மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் ஐம்பத்தி ஆறு, மாபெரும் நிகழ்ச்சி. ஆயத்து ஒன்று முதல் தொண்ணூத்தி ஆறு வரை. மாபெரும் நிகழ்ச்சி ஏற்பட்டால் அந்நிகழ்ச்சியை பொய்யாக்குவது எதுவும் இல்லை. அது தாழ்த்திவிடும், மேலோங்கச் செய்யும். பூமி நடுக்கத்தால் நடுக்கமடையச் செய்யும் போது, இன்னும் மலைகள் தூள் தூளாக ஆக்கப்படும் பொழுது, பின்னர் அது பரத்தப்பட்ட புழுதியாகிவிடும். நீங்களும் மூன்று பிரிவினர்களாகி விடுவீர்கள். வலது பாரிசத்திலுள்ளோர், வலது புறத்தோர் யார்? இடது பாரிசத்திலுள்ளோர், இடது புறத்தோர் யார்? முதலாம் அவர்கள் முந்திக் கொள்கிறவர்களே. இவர்களே அண்மையில் ஆக்கப்பட்டவர்கள். இவர்கள் பாக்கியங்கள் உள்ள சோலைகளில் இருப்பார். முதலாம் அவர்களில் ஒரு பெரும் கூட்டத்தினரும் பின்னவர்களில் ஒரு சொற்ப தொகையினரும். பொன் இழைகளால் ஆன கட்டில்களின் மீது ஒருவரை ஒருவர் முன்னோக்கியவர்களாக அவற்றின் மீது சாய்ந்திருப்பார்கள். கண் குளிர்ச்சியான சிறுவர்கள் சுற்றி கொண்டே இருப்பார்கள். தெளிந்த பானங்களால் நிரம்பிய கிண்ணங்களையும் கெண்டிகளையும் குவளைகளையும் கொண்டு அவர்கள் மதிமயங்க மாட்டார்கள், போதையிலும் ஆகிவிட மாட்டார்கள். இன்னும் அவர்கள் தெரிந்தெடுக்கும் கனிவகைகளையும் விரும்பும் பறவைகளின் மாமிசத்தையும் ஹூருல் ஈன்களும் மறைக்கப்பட்ட முத்துக்களைப் போல் அவர்கள் செயல்களுக்கு உரிய கூலியாகும். அங்கு இவர்கள் வீணான எதையும் பாவமான எதையும் செவியுற மாட்டார்கள். சாந்தமும் சமாதானமும் பொருந்திய பேச்சை தவிர. வலது பாரிசத்திலுள்ளோர், வலது புறத்தோர் யார்? பாக்கியங்களின் சூழலில் குலை குலையாக பழங்களுடைய மரத்தின் கீழும் இன்னும் நெடிய நிழலிலும் ஒளித்தோடிக் கொண்டிருக்கும் நீரின் அருகிலும் ஏராளமான கனி வகைகளுக்கும் இடையே. அவை முடியுறாதவை, தடுக்கப்படாதவை. மேலும் உன்னதமான விரிப்புகளில் நிச்சயமாக புதிய படைப்பாக நாம் உண்டாக்கி நாம் அவர்களை தூய்மையாளராகவும் பயபக்தி உடையோராகவும் உயர்ந்த தகுதியினராகவும் வலது புறத்தோருக்காக முதலாம் அவர்களில் உள்ளோரும் பின் உள்ளோரில் உள்ளோரும். இடது பாரசத்திலுள்ளவர்களோ இடது புறத்தோர் யார்? கொடிய அனல் காற்றிலும் கொதிக்கும் நீரிலும் அடர்ந்து இருண்ட புகையின் நிழலிலும் இருப்பார்கள். குளிர்ச்சியும் இல்லை, நலமும் இல்லை. நிச்சயமாக அவர்கள் இதற்கு முன்னர் சுகபோகிகளாக இருந்தனர். ஆனால் அவர்கள் பெரும் பாவத்தின் மீது நிலைத்தும் இருந்தனர். மேலும் அவர்கள், நாம் இறந்து மண்ணாகவும் எலும்புகளாகவும் ஆகிவிட்ட போதிலுமா நாம் மீண்டும் எழுப்பப்படுவோம் என்று கேட்டுக்கொண்டும் இருந்தனர். மேலும் முன்னோர்களான நம் தந்தையருமா? நீர் கூறும் முன்னுள்ளோர்களும் பின்னுள்ளோர்களும் குறிப்பிட்ட நாளின் ஒரு நேரத்தில் ஒன்று சேர்க்கப்படுவீர்கள். அதற்கு பின்னர் பொய்யர்களாகிய வழிகேடர்களே, நிச்சயமாக நீங்கள் ஜக்கூம் முட்செடிகளிலிருந்தே நீங்கள் புசிப்பவர்கள். அதை கொண்டே வயிறுகளை நிரப்புவீர்கள். அதற்கும் மேல் கொதிக்கும் நீரையே குடிப்பீர்கள். பின்னும் அடங்காத தாகமுள்ள ஒட்டகை குடிப்பதைப் போல் குடிப்பீர்கள். இதுதான் தீர்ப்பு நாளில் அவர்களுக்கு விருந்தாகும். நாமே உங்களை படைத்தோம். எனவே நீங்கள் உண்மை என்று நம்ப வேண்டாமா? நீங்கள் செலுத்தும் இந்திரியத்தை கவனித்தீர்களா? அதை நீங்கள் படைக்கின்றீர்களா அல்லது நாம் படைக்கின்றோமா? உங்களுக்கிடையே மரணத்தையும் நாமே ஏற்படுத்தியுள்ளோம். எனவே நம்மை எவரும் மிகைக்க முடியாது. உங்களை போன்றோரை பதிலாக கொண்டு வந்து நீங்கள் அறியாத உருவத்தில் உங்களை உண்டாக்கவும். முதல் முறையாக படைத்தது பற்றி நிச்சயமாக நீங்கள் அறிவீர்கள். எனவே நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? விதைப்பதை நீங்கள் கவனித்தீர்களா? அதனை நீங்கள் முளைக்கச் செய்கின்றீர்களா அல்லது நாம் முளைக்கச் செய்கின்றோமா? நாம் நாடினால் திட்டமாக அதனை கூலமாக ஆக்கிவிடுவோம். அப்பால் நீங்கள் ஆச்சரியப்பட்டுக் கொண்டு இருப்பீர்கள். நிச்சயமாக நாம் கடன்பட்டவர்களாகிவிட்டோம். மேலும் தடுக்கப்பட்டும் விட்டோம்.
அன்றியும் நீங்கள் குடிக்கும் நீரை கவனித்தீர்களா? மேகத்திலிருந்து அதை நீங்கள் இறக்குகிறீர்களா அல்லது நாம் இறக்கி வைக்கின்றோமா? நாம் நாடினால் அதை உப்பும் கசப்புமாக ஆக்கியிருப்போம். நீங்கள் நன்றி செலுத்த வேண்டாமா? நீங்கள் மூட்டும் நெருப்பை கவனித்தீர்களா? அதன் மரத்தை நீங்கள் உண்டாக்கினீர்களா அல்லது நாம் உண்டு பண்ணுகின்றோமா? நாம் அதனை சிந்தித்து உணர வேண்டியும் தேவையுடையோருக்கு பயனளிக்க வேண்டியும் உண்டாக்கினோம். ஆகவே மகத்தான உம்முடைய இறைவனின் பண்புகளைக் கொண்டு அவன் தூய்மையை போற்றுவீராக. நட்சத்திர மண்டலங்களின் மீது நான் சத்தியம் செய்கின்றேன். நீங்கள் அறிவீர்களாயின் நிச்சயமாக இது மகத்தான பிரமாணமாகும். நிச்சயமாக குரான் இது கண்ணியம் மிக்கதாகும். இவ்வேதத்தில் இது பாதுகாக்கப்பட்டதாக இருப்பதாகும். தூய்மையானவர்களை தவிர இதை அடைய முடியாது. அகிலத்தாரின் இறைவனால் இது இறக்கி அருளப்பட்டது. அவ்வாறு இருந்தும் இந்த ஹதீஸ் பற்றி நீங்கள் அலட்சியமாக இருக்கிறீர்களா? நீங்கள் பொய்ப்பிப்பதை உங்கள் பாக்கியங்களுக்கு ஆக்குகின்றீர்களா? மரண தருவாயில் ஒருவனின் தொண்டை குழியை அடைக்கும்போது அந்நேரம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆயினும் நாமோ அவனுக்கு உங்களை விட சமீபமாக இருக்கின்றோம். எனினும் நீங்கள் பார்ப்பவர்கள் இல்லை. எனவே கூலி கொடுக்கப்பட மாட்டீர்கள் என்று இருந்தால் நீங்கள் உண்மையாளராக இருப்பின் அவரை மீள வைத்திருக்கலாமே. எனினும் அவர் நெருக்கமானவர்களில் நின்றும் இருப்பாராயின் அவருக்கு சுகமும் நல் உணவும் இன்னும் பாக்கியமுள்ள ஸ்வர்க்கமும் உண்டு. அன்றியும் அவர் வலப்புறத்தோழராக இருந்தால் வலப்புறத்தாரே, உங்களுக்கு சலாம், சாந்தி உண்டாவதாக. ஆனால் அவன் வழிகெட்டு பொய்யாக்குவோரில் இருந்தால் கொதிக்கும் நீரே அவனுக்கு விருந்தாகும். நரக நெருப்பில் தள்ளப்படுவதே. நிச்சயமாக இதுதான் உறுதியான உண்மையாகும். எனவே மகத்தான உம்முடைய இறைவனின் பண்புகளைக் கொண்டு அவன் தூய்மையை போற்றுவீராக. அல்ஹம்துலில்லாஹ்.